நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக் நியூஸ் தமிழ். மூத்த குடிமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை தனியார் வங்கியான ஆர்பிஎல் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு புதிய டிஜிட்டல் வைப்பு நிதி திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தனியார் வங்கியான ஆர்பிஎல் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு புதிய டிஜிட்டல் வைப்பு நிதி திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இதன் பிரகாரம் வங்கி கிளைக்கு செல்லாமலேயே சில வினாடிகளில் நீங்கள் டிஜிட்டல் முறையில் ஆர்பிஎல் வங்கியில் வைப்பு நிதி கணக்கை வந்து தொடங்க முடியும். அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் கணக்கை வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே துவங்கிக் கொள்ள முடியும். இந்த டிஜிட்டல் எஃப்டி திட்டத்தில் பல்வேறு கூடுதல் சிறப்பம்சங்கள் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். வெறும் வைப்பு நிதியாக மட்டும் இல்லாமல் பயனாளிகளுக்கு இன்சூரன்ஸ் வழங்குறாங்க. சேமிப்பு கணக்கு உடனடியாக தொடங்கும் வசதி, எஃப்டி டிஜிட்டல் முறையில் கண்காணிப்பது போன்ற பல வசதிகள் வந்து இந்த திட்டத்தில் இருக்குது. இந்த டிஜிட்டல் எஃப்டி கணக்குதாரர்களுக்கு மருத்துவமனைக்கு தினசரி பணப்பலன் பாலிசி, அதாவது hospital daily cash benefit policy அப்படிங்கிற அந்த பாலிசியும் பார்த்தீங்கன்னா போட்டு கொடுக்குறாங்க. இதன் மூலமாக நீங்கள் மருத்துவமனைக்கு செல்லும் போது தேவையான செலவுகளுக்கு பணப்பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பயனாளிகள் தங்களுடைய மொபைல் ஆப்பில் இருந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த திட்டத்தை வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ ஆர்பிஎல் வங்கியிலான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிட்டு ஆர்பிஎல் பேங்க் எம்ஓ பேங்க் அப்படிங்கிற அந்த ஆப்பை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். இதில் எஃப்டி ரசீதுகளை ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். உடனடியான ஆன்லைன் கேஒய்சி வாயிலாக சில நிமிடங்களிலேயே டிஜிட்டல் எஃப்டி கணக்கை வந்து உங்களால் தொடங்க முடியும். இந்த கணக்கை தொடங்குவதற்கு 3 ஸ்டெப் இருக்குது. முதல் ஸ்டெப்பில் உங்களுடைய ஆதார் மற்றும் பான் விவரங்களை நீங்கள் வந்து கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வீடியோ கால் பண்ணுவாங்க. அந்த வீடியோ கால் வாயிலாக நீங்கள் கேஒய்சியை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. தேர்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டெப். இந்த ஸ்டெப்பில் ஆன்லைன் பரிவர்த்தனை வாயிலாக எஃப்டியில் வந்து நீங்கள் வந்து முதலீடு செய்கிறது. அதாவது நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு இந்த எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு உங்களால் பணத்தை வந்து ஆன்லைன் மூலியமே வந்து செலுத்தி உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் செஞ்சு கொள்ள முடியும். ஸோ இந்த திட்டத்தோட கால அளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 15 மாதத்துலேருந்து 725 நாட்கள் வரைக்கும் நீங்கள் வந்து முதலீடு செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ குறைந்தபட்சம் இதுக்கு வட்டி எவ்வளோ கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஎல் வங்கி டிஜிட்டலில் எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு 15 மாதம் முதல் 725 நாட்களுக்கு 7.8% வட்டி வந்து வழங்கிட்டு வராங்க. ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.